வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life.
உள்ள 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 அங்க அங்க ஆஹ் இது மண் இருக்குது, அது தட்டுறதுக்குள்ள அது மண் கலக்கும்.
இன்றைக்கி காலையில் நல்லா வெயில் அடிக்குது. இன்றைக்கி எஸ்டேட்டில் எந்த மாதிரி வேலைலாம் நடக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் முதல் வேலையாக இன்றைக்கி கோழிக்கெலாம் நான் தீனி போட்டேன்.
ஒரு தட்டு தானே, இன்னொரு தட்டு இல்லையா?
நம்ம ஒன்று தான் ஒன்று தான் இருக்குங்க.
ஏன்னா பேஷன் ஃப்ரூட் கொடி வந்து கராஜில் அடுக்கி வச்சுருக்குறோம். இதை இன்றைக்கி திறந்து விட்டோன்னா எல்லாம் ஓடி போய் அந்த கொடியை கொத்தி நாசம் பண்ணிடும். அதனால் இவங்களெல்லாம் உள்ளே அப்படியே கூட்டுக்குள்ளேயே வச்சு இன்றைக்கி தீனி போட்டுட்டோம். நாளைக்கு அந்த பேஷன் கொடியெல்லாம் வேறு ஒரு இடத்துல அடுக்கி வச்சிட்டோன்னா அதுக்கப்புறம் திறந்து விட்டுடலாம்.
போதும்.
இன்னைக்கு வந்து கோழியை வெளியே விடல.
ஆமா, அங்க ஏன்னா பேஷன் ஃப்ரூட்டோட கொடி ஒரு இரநூறு வந்திருக்குது.
ஃபேஷன் ஃப்ரூட் கொடி வந்திருக்கு பாருங்க, இரநூறு கொடி வந்திருக்கு. அது வந்து கோழி கொத்திடும்.
அதுக்காக
அதனால இன்னைக்கு
வாத்துக்கு
எதையும் திறக்கல. இன்னைக்கு அவங்களுக்கு ஜெயில் சென்டென்ஸ்.
சரி, அடுத்தது தேவிகா வாத்துக்கு போட்டுருவாங்க. நாங்க பாக்கு எடுக்க போறோம்.
பாக்க முறை ஏற போறியா?
பாக்கு லொக்கா போறோம்.
அவன் தான் லொக்காவா?
அன்னைக்கு
இன்னைக்கு எலக்ட்ரிசிட்டி போர்டில் வேன் வந்துச்சு, லாரி வந்துச்சு. எங்க இது?
எங்க இருந்து தெரியல, என்ன மூணு நாளா கரண்ட் ஒரு சைடு இல்லாம ஒரே அவஸ்தையா போச்சு. அது மட்டும் இல்ல, நம்ம ரிலேட்டிவ்ஸ் வேற வந்திருந்தாங்க, இப்ப கிளம்பிட்டாங்க அவங்க. பண்ணியா குடஞ்சி வச்சிருக்குது உரத்தை.
ஆமா, அந்த பண்ணி குறைஞ்சிருக்கு. இந்த இது வந்து பண்ணி என்ன பண்ணி வச்சிருக்கு, டிக் பண்ணி வச்சிருக்கு.
இங்க பாருங்க, எங்க குழந்தை வந்துருச்சு. வாங்கம்மா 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 வாங்கம்மா. இப்ப தலைய ஆட்டி ஆட்டி அழகியா. வாங்க போலாம், ராக்ஸி வாமா போலாம்,
ராக்ஸி வச்சு மச்சான்
போ ராக்ஸி போலாம். மழை லைட்டா இருட்டிட்டு ஒரு மாதிரி இருக்குது.
இருட்டிட்டு வருது. ஆமா, அந்த ஈபிக்காரங்க வராங்கன்னு நினைக்கிறேன்.
ஈபி வருது, வண்டியை காட்டுங்க. ஈபி எப்படி வருது? ராக்ஸி பாக்கு மரம் இங்கதான் இருக்குது, நம்ம எடுக்க போறோம். அந்த இந்த இடத்துல இருக்குது. ஏய், ஒரு வாழைத்தார் விழுந்துருச்சு பிஞ்சிலேயே.
ஆஹா, பிஞ்சோட விழுந்துச்சு. இந்தா பிஞ்சோட சாஞ்சிச்சு.
ஐயோ, ஏன் விழுந்துச்சு?
இந்த தண்ணி ஓரத்துல இருக்குன்னு நினைக்கிறேன். இது இஞ்சி அப்படியே சாஞ்சிச்சு. C C C C C.
ஆனா சிலதெல்லாம் ப்ரௌன் ஆகுது, என்னன்னு பாக்கணும். இங்க பாருங்க காய், இந்த இடத்துல
அது வேற ஜாதி மலைப்பழம்னு நினைக்கிறேன். அது
இந்த தார்லயும் பாருங்க ரெண்டு காய் ப்ரௌன் கடிக்க வச்சுட்டு அணுகிட்டது. மசாலா அந்த பக்கமா?
திம்பக்கனி மேலே சுத்தம் பண்ணுது. எங்க லொக்கா லொக்கா ஏறுறியா?
அந்த பக்கம்
இந்த மரத்துல கம்மியாக தான் இருக்கு.
ஏறுறேன். லொக்கா பார்த்து பத்திரம், டைட்டா பிடிச்சிக்கோ. கொஞ்சம் பாக்குதான் இருக்கு. கத்தி பத்தி முதுகுல செடி மேல போடுறியா? மெதுவா இறங்கு, மெதுவா
இறங்குறது தான் பயங்கரமா இறங்குவாங்க.
மெதுவாவா?
சரிட்டு
வெரி குட். அந்த புல்லட் ட்ரெயின் மாதிரி. இங்க பாருங்க நல்லா பழுத்தது. இது செங்காயானா ஒரு ஒரு காய் வித்தியாசம். இது நீட்டமா இருக்குது, இது குண்டா இருக்குது.
இன்னைக்கு பறிச்ச பாக்கு நல்ல பழுத்த பாக்கு.
நல்லா முத்துன பாக்கு, பழுத்த பாக்கு. இது அப்படியே எடுத்து உரிச்சிட்டு வெத்தலை பாக்குக்கு போடுவாங்க இங்க. நல்லா இருக்கும்.
இது ஒரு பாக்கு உரிச்சு காட்டுவோம்.
சிலது வந்து இதுல போதையாவும் இருக்கலாம்.
ம்
உரிச்சு காட்டுறியா ஒரு பாக்கு? வா அப்படியே வச்சு. கத்தி ஷார்ப் இல்லையா?
கத்தி சரி, அப்புறம் அப்புறம் சரி கத்தி வேற அந்த அடிச்சான் பாரு.
ம் வாசனையா இருக்கும் நல்லா பாக்கு. மயக்கம் வரமாடா? தெரியலையா?
ம்
சரி இந்தா. இது
கரண்ட் இந்த இந்த தூணில் தான் ட்ரிப் போயிருந்துச்சு. அதை செஞ்சுட்டாங்க. இப்போ கரண்ட் வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
இங்க மழை தானே, மழையும் மழையும், அதனால எப்பவுமே இந்த மாதிரிலாம் மரங்க சாஞ்சிரும்.
ம்
அதனால பெரிய மழை வந்தாலே எங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது. மழையில இருக்கிறதுனால. இங்க என்ன ஒண்ணு, எங்களுக்கு ஃபேன் தேவைப்படாது, கொஞ்சம் கூலா இருக்கிறதுனால சமாளிக்கலாம். மற்றபடி குக்கிங்னா மிக்சி தேவைப்படும், வாஷிங் மிஷின் வேணும். அதுதான். இங்க பாருங்க ரிப்பேர் நடக்குது.
முடிஞ்சிச்சு. இப்போ செக் பண்ண போயிருக்காங்க கரண்ட்டு. வேலையை முடிச்சுட்டு கிளம்பிட்டாங்க.
එල්ලනවද?
அந்த இதுதான் போயிருந்துச்சு.
அப்படியே போயிட்டு அவகேடோ பழம் பெருசு இருந்துச்சு, அதை பறித்தோம்.
கீழே போட்டுற போகிறேன். இங்கே பாருங்க, நல்லா மாட்டுன ஒன்றும் தெரியாது.
மிரட்டுறாங்க. இல்லை அப்படி அப்படின்னு இல்லை, நல்லா முத்துனது தான் பழுத்துடும்.
ஆ இது என்ன நம்ம வச்சோன்னா பழுக்கும். அன்னைக்கு நம்ம கட் பண்ணி காமிச்சோம், நல்லா சூப்பராக இருக்கும். ஈபிக்காரங்க வந்தாங்களா, அவங்களும் கொஞ்சம் கேட்டு வாங்கிட்டு போகிறாங்க. பாருங்க இந்த பழத்தோட மகிமையை, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஏதோ வெட்டி முறிச்ச மாதிரி வராங்க எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு.
சுதர்ஷன் மேட்சிங்கா போட்டுருக்கான்.
ம்
அதுக்கு
பறிச்சது எதுவும் அவன் தான், இவங்க தான் ஏதோ இவங்க பெருசாக உழைச்சி கொட்டின மாதிரி.
அவன் தான். நாங்க என்னமோ அப்படியே
ஆஃபீஸ் கிளீனிங் இருக்குதப்ப புல் வெட்டுறாங்க. இருக்க புல்லெல்லாம் கிளீனிங்.
சொன்னேன், ரொம்ப நாள் ஆச்சு க்ளீன் பண்ணி. இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். மழை பெஞ்சா புல்லு முளைச்சிடுது, வெட்டுறது புல்லு முளைச்சிடுது.
ஆனால் மருந்து அடிச்சிருக்கு, மருந்து அடிச்சு காஞ்சிச்சு இப்போ எல்லாம்.
அப்படியே மருந்தடிச்சு காயும். இப்போ நல்லா க்ளீன் பண்ணுறாரு. எல்லாத்தையும் எடுத்து போட்டா சுத்தமாக.
பிரசாந்த் தான் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணுறாரு. ஃபுல்லாக க்ளீன் பண்ணி புல்லாம் வெட்டி எடுக்கிறாங்க. මේ රොෂන් අද ඉවර වේද මේක? ආ අද සම්පම් අර පිටිපස්සේ ඒක ඔක්කොම ඉවර කරන්න. මෙතන ඔක්කොම පීයෙන් ගන්න එක. காட்டுல வராங்க மியூசிக் போட்டு டன் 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 music போடணும்.
நான் வரல, ஆத்த தாண்டி இங்கே நிக்கிறேன். அட்டை இருந்துச்சுன்னா ஆஹா நான் வரல.
பாவா டக்குன்னு வந்துட்டு போயிரு. இந்த ஆறு ஆறு ஆற்றை கடக்க மாட்டேங்கிறாங்க.
இங்க பாருங்க மக்களே, குட்டியா தண்ணி எவ்வளவு அழகா ஓடு.
சாரா மேடம் வந்து ஆற்றை கடக்க மாட்டேங்கிறாங்க. அப்படியே வந்து பயந்துட்டு இருக்காங்க, ஆற்றுல முழுகிடுவாங்கன்ட்டு.
நீச்சல் தெரியாது. ஏய் அங்க எங்க போயிட்டு இருக்கிற?
ம் இந்த வாமா அப்படியே மெதுவா வா.
இல்ல இங்கே எப்படி போயிடுவேன், அங்கேயே வரணும்.
அந்த அந்த இது போய் பார்த்து லைம் ட்ரீ.
ஆ நான் வரல, அங்க அத்தை இருக்கேன். சரி பாய்.
சின்ன ஆற்றை கடந்து போறோம் பாக்கு பொறிக்கிறதுக்கு. இந்த
அந்த தண்ணி இங்க இருக்கு.
இதைத்தான் நான் ஏறுறோம்.
சுதர்ஷன் வந்து காய ஏன் இழுக்காத சுதர்ஷன் பக்கத்துல அது அந்த சைடுல இருந்து பார்த்தா ஆழமா ரோடு எவ்வளவு கீழே தெரியுது பாருங்க. இப்ப சாரா எங்கம்மா இருக்கு? சாரா பாரு காட்டுக்குள்ள இருக்கா. நான் காட்டுக்கு இந்த பக்கம், சாரா காட்டுக்கு அந்த பக்கம்.
இப்ப எப்படி நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேருது?
ஐயோ
ஏய் பாத்து வழுக்கும்.
இவன் பாரு, அவனை பாரு, அவன் என்ன டான்ஸ் ஆடிட்டு இருக்கான். எங்கடா இங்க வந்து கையை காட்டு தூக்கு. ஆ சுதர்ஷன் அட்டை ஒண்ணு. அடுத்தது குதிச்சு ஓடிச்சு.
அந்த வாழை மரம் சாஞ்சி இருந்துச்சுல, அதுல இருந்து எடுத்தது வாழைப்பூ நல்லா தான் இருக்குது, சமைக்கலாம். இது இந்த அது கீழே விழுந்துச்சுல, நான் நல்லா தான் இருக்குது.
மண்ணு பட்டிருக்கு.
சீனி வாழையோட வாழைப்பூ.
இப்பதான் புது கோழி குஞ்சு வந்திருக்கு.
இது எத்தனை நாள்? இது
இது ஒரு நாள் ஒரு நாள் கோழி குஞ்சு.
ஒரு நாள்.
இங்க இருபத்தஞ்சு இருக்கும், இது இருபத்தஞ்சு இருக்கும்.
இதுக்குள்ளெல்லாம் இருக்காங்க.
இவ்வளவு கோழி குஞ்சு வந்திருக்கு பாருங்க, எல்லா கோழி குஞ்சு தான்.
இங்க பாருங்க, இது வந்து இந்த சின்ன கோழி குஞ்சுக்கு இடம் ரெடி பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டே போடுறது இப்படிதான், பேப்பர்லாம் போட்டுட்டு தட்டுல தீனி போடுவாங்க. ஹீட்டா வார்மா இருக்கணும் இந்த ரூம்,
அந்த வாமா இருக்கிறதுக்கு இதுதான். அந்த இதுக்குள்ள விறக போட்டு எப்பயுமே எரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது
இல்லைன்னா அதுக்கு குளிர்ல செத்துரும்.
மொத்தம் பத்து நாளைக்கு. இப்ப எப்படி அவங்க இதை செக் பண்ணுவாங்கன்னா, இங்க நிக்கிற நேரம் ஹியூமன்ஸுக்கு வேர்க்கணும்.
நமக்கு வேர்க்குது.
நமக்கு வேர்த்தாதான் அது கரெக்டான ஹைட். நமக்கு வேர்க்காம இருந்ததுன்னா அது குளிர் கூடன்னு அர்த்தம். அது மாத்திரம் இல்லாம கோழி குஞ்செல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கும். எல்லாம் ஒரே இடத்துல கூடி இருந்தா அப்பயும் குளிர் குளிர் கூடன்னு அர்த்தம்.
ஆமா, இப்ப நல்லா போட்டுடலாம். பேப்பர் எதுக்கு போடுறாங்கன்னா அது அசிங்கம் பண்ணும்ல, அது டெய்லி மாத்திடுவாங்க.
அது டெய்லி மாத்துவாங்க. அதை
ஏன்னா சின்ன கோழி குஞ்சினால உமியெல்லாம் மிக்ஸ் பண்ண முடியாது, அதனால இது மாதிரி போட்டிருக்காங்க.
இங்க பத்தாயிரம் பத்தாயிரம் கோழி குஞ்சு வந்திருக்கு. இந்த பெட்டியில பத்தாயிரம் கோழி இருக்கு. எல்லா பெட்டியும் சேர்த்து ஒரு பெட்டிக்கு ஐம்பது கோழி குஞ்சு. ஒரு பெட்டியில் ஐம்பது இருக்கும்.
எல்லாம் ஒரே கலர் தான், சிலது கருப்பு வரும் அதுல,
ஆமா, கருப்பு ஒண்ணு மிஸ் ஆகி வரும்.
ஒரு புள்ளி இல்ல கருப்பு, ஃபுல் கருப்பு.
பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கொஞ்ச நாள்ல அப்படியே வெள்ளையா மாறிடும்.
உம்
இது இன்னைக்கு ஒன் டே. இது வந்து சாதாரணமா தேர்ட்டி எயிட் கிராம்ஸ்ல இருந்து ஃபார்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் வரைக்கும் இருக்கும் இது கோழி குஞ்சு.
பஞ்சு மாதிரி இருக்கிறாங்க.
அழகா இருக்காங்க. இந்த கோழி குஞ்சு மேலதான் கலர் சாயம் கிரீன் ரெட் எல்லாம் போட்டு சும்மா விற்பாங்க.
இல்ல அது அதுல என்னன்னா அது அந்த இந்த கோழி கிடையாது, முட்டை கோழி இருக்குல்ல, முட்டை கோழி ஃபார்ம்ல சேவல் இருக்கும்.
ஆ ஆ
அந்த சேவலுக்கு தான் அது யூஸ் இல்லை அந்த சேவல். அதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அதை வந்து கலர் பூசி வெளியே விற்பாங்க. நம்மளும் பின்னாலே விரட்டிட்டு போய் வாங்குவோம் நம்ம அதை சின்ன வயசுல.
ஆமா, சின்ன வயசுல எல்லாம் ரொம்ப ஆசையா இருக்கும்.
அப்படியே ஃபார்ம் பக்கத்துலேயே சில்வர் டிப் டீ இருக்குது. சரி, அதை பறிச்சிடலாமே, கொழுந்து வந்துருச்சு. இது வந்து சின்ன பட்டு வரும் போதே பறிச்சிடணும். அது கொஞ்சம் டைம் ஆச்சுன்னா பெரிய இலையாயிடும். அதுக்கப்புறம் நம்ம அந்த டீ ரெடி பண்ண முடியாது. அதனால் துளசியை வச்சு இந்த டீயை எடுத்தாச்சு. சின்ன சின்ன பட்டு வரும்போது எடுத்து அதை நம்ம கையாலேயே கசக்கி நிழலில் காய போட்டோன்னா நமக்கு வந்து ரெட் டீ ரெடி ஆகிடும். சூப்பராக இருக்கும். இந்த டீ உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால தான் இப்போ பறிக்கிறோம்.
போதும்.
டீயை பறிச்சுட்டு வரான் வெற்றிகரமா. மேல அந்த பபுளி வாசம் இருக்கா பாருமா, அதுல
ஆ சின்ன சைஸ் தான் இருக்கு, அதான் பெருசு இல்லை,
பெருசு இல்ல, அதான் பபுளி வாசம் இங்கதான் இருக்கு.
இனிமேதான் வரும்.
ம்.
சில்வர் டிப் அத மினுக்குது, ஆனா அதுல தெரிய மாட்டேங்குது. மாங்காய் விழுது கூரை மேலலாம். இப்போ நாங்க வந்து ரெட் டீ ரெடி பண்ண போறோம். இந்த வாட்டி கொஞ்சம் தான் வரும்ல,
ஆமா,
நம்ம இதை டெவலப் பண்ண போறோம். ரெட் டீயை கொஞ்சம் வந்து கவ்வாத்து வெட்டி நம்ம வீட்டுக்கு முன்பக்கம் இடம் இருக்கு, அதுல கொஞ்சம் வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, வீட்டுக்கு தேவையானதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம்.
ஒரு நூறு கண்ணு மாதிரி வச்சுக்கிட்டோம்னா, ஆமா, சொந்தக்காரங்களும் நிறைய பேர் கேக்குறாங்க அதை.
கேக்குறாங்க இப்போ இந்த ரெட் டீ பத்தி தெரிஞ்சதுல இருந்து எங்களுக்கும் தாங்கன்னு சொல்றாங்க,
ஆமா, என் தங்கச்சி இந்தியாவில் இருக்க தங்கச்சியும் கேட்டுச்சு, அது கொடுக்கணும்.
கேட்டாங்க. நம்ம ரெடி பண்ணி எடுத்துட்டு போவோம். கொஞ்சம் கொடுத்தா பத்தாது, நல்லா எடுத்துட்டு போய் கொடுத்தா தானே.
அது இப்ப இருக்கிறது
இதோட வாசனையே எனக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல ஒரு வாசனை இருக்கும் அதுல, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அது ஹேண்ட்மேட் டீ, ரொம்ப வேல்யூ இருக்கு. மெஷின்ல போடுறதெல்லாம் இவ்வளோ அந்த ஒன்று எக்ஸ்ட்ரா கரைச்சி எடுத்தா அது அது ஒரு ஒரு மெஷின் இது இருக்கு. எப்பயுமே இந்த டீ வந்து ஹேண்ட்மேட் டீ தான் பெஸ்ட். இது இந்த மாய்ஸ்சர் நல்லா கசக்கி எடுத்துருந்தோம்.
அவ்வளவுதான்.
அது
இப்போ இது நிழல்லே உங்களுக்கு தெரியும், நிழல்லே வைக்கணும், வெயில்ல வைக்கக்கூடாது. அவ்வளவுதான். காஞ்சதுக்கு அப்புறம் சொல்றேன். பேஷன் ஃப்ரூட் கொடி வந்திருக்குது, இருநூறு வந்திருக்குது, டூ ஹண்ட்ரட் கொடி எடுத்து காட்டுறேன் பாருங்க. இங்க பாருங்க, எப்படிதான் கொடி வளர்ந்து நல்லா பெரிய கொடியா போயிட்டு இருக்கோம்.
அந்த கொடி இருக்குது ஒன்று எடுத்து காட்டுறேன்.
கொடி இருக்கிறத காட்டுறேன்.
ம், அது இல்லை, அந்த பெருசு மீட்டர். ஆ, அது அது.
இதுவும் சின்னதுதான், இந்த இது பெருசா இருக்குது.
ம்,
நேற்று சாயந்தரம் வந்துச்சு.
உடஞ்சிருச்சு, இந்த உடஞ்சிருச்சு பாரு.
இந்த இந்த மாதிரி உடஞ்சிரும். இது
அது வந்து சீக்கிரம் நடணும், இல்லைன்னா உடஞ்சிடும்.
நம்ம காராமணி தோட்டத்தில் பாதி இடம் காலியாக இருக்குது.
ஒரு தூணுக்கு ஒன்று
கா காடு மாதிரி இருக்குது. அதை சுத்தம் பண்ணிட்டு கிளிசீரியா மரத்தை வச்சு இதை ஏற்றி விட்டுருவாங்க.
விசிற மரம் ஏற்கனவே இருக்குது, நட்ட மரம் இருக்குது, அதில் ஒரு தூணுக்கு ஒன்றுன்னு வச்சு விட்டுருணும்.
இருக்குல்ல வளர்ந்தவங்க. இது வந்து நம்ம மார்க்கெட்டுக்கு கொடுக்கறதுக்காக கமர்ஷியல்.
ஆமாம், கமர்ஷியலாக செய்கிறதுக்கு. இது வந்து
இது நம்ம வீட்டுக்கு இல்லை. நிறைய வேலை இருக்குது இதுக்கு செய்யறதுக்கு. இங்க பாருங்க, இது வந்து எங்க இருந்து வந்துச்சு?
இது வந்து அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் இருக்குது.
இது வந்து மஞ்சள் பழம் தான் இல்ல?
மஞ்சள் இருக்குது, சிவப்பு இருக்குது அதில்.
சிவப்பு இருக்கா?
ம்
நல்லா இருக்குது. இலை வித்தியாசமா இருக்குது.
இல்லை, இது இது பெருசாக சரி, அது போய் வந்துடும். அந்த விரிஞ்சு வந்து விரிஞ்சு வந்துடும் பெருசான ஒன்று.
அந்த மூணு மாதிரி. ம், அதான் நான் பாக்குறேன், நீட்டமா இருக்குது.
Evening snacks ready. Sudarshan எங்களுக்கு வீட்லேயே பேட்டிஸ் செஞ்சு கொடுத்துட்டான்.
Chicken patties.
Chicken patties நல்லாயிருக்கும். சாஸ் வச்சு சாப்பிட வேண்டியதான். இன்றைக்கி அவ்வளோதான் மக்களே வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணி விட்டுருங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. Bye.